ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து பௌர்ணமி திதி வந்திருக்கு. இந்த பௌர்ணமி நாள்ல அமைதியா இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய விருப்பமான தெய்வத்தின் பெயரை சொல்லி தியானம் செய்யலாம். விருப்பமான வரங்களை கேட்டு இந்த பிரபஞ்சத்திட்ட தியானம் செய்யலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி விருப்பம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிந்திருக்கும், அதை நீங்க பின்பற்றுங்க. இந்த நாள்ல உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அனைத்துமே விலகணும், வாழ்க்கை வளமா இருக்கணும், எங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும், இதற்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. பௌர்ணமி திதி அப்படின்னாலே அது அம்மன் வழிபாட்டிற்கு முக்கியமான ஒன்று. பௌர்ணமி அப்படின்னாலே நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. பௌர்ணமி சூரிய நிலவு வானத்துல வரும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பௌர்ணமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண் விழித்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுவும் முடியல அப்படின்னா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வீடு அமைதியா இருக்கும், உங்களுக்கும் பெருசா எந்த தொந்தரவும் இருக்காது. தூங்குவதற்கு முன்பு உங்க படுக்கையிலேயே அமர்ந்து கூட இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லலாம். உங்களை பிடித்த நெகட்டிவ் எனர்ஜி அனைத்துமே விலகி உங்களுக்கான நல்வாழ்வு பிறக்கும். காமாட்சி அம்மனின் மனதார நினைத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. ஓம் I'm cream க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமக. இந்த மந்திரத்தை சொல்ல எண்ணிக்கையில அவசியமே இல்லைங்க. ஒவ்வொரு வார்த்தைகளா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விட்டு இந்த மந்திரத்தை ரொம்பவும் பொறுமையா சொல்லுங்க. அவசர அவசரமா இந்த மந்திரத்தை சொல்லி பலன் வேண்டும் அப்படின்னு கேட்க கூடாது. எவ்வளவு பொறுமையா இந்த மந்திரத்தை ராகத்தோட இழுத்து உச்சாரணம் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடம்புல நல்ல ஆகர்ஷணம் ஏற்படும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட சக்திகளும் விலகும். பௌர்ணமி நாள்ல எந்த நேரத்துல வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மந்திரத்தை சொன்னாலும் அது அமைதியா அமைதியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்த பௌர்ணமி தினத்துக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் தெரியும். பௌர்ணமி நாள்ல மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு விட்டுறாதீங்க. அடுத்த பௌர்ணமி திதி வரை வரைக்கும் தினமும் ஒரு முறையாவது மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நினைவுல வச்சுக்கோங்க. அற்புதமான இந்த பௌர்ணமி திதி யாரும் தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய நல்ல மாற்றங்கள் நிச்சயமா நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு உதவி செய்யும். பௌர்ணமி நாள் அப்படின்னாலே ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது. நம்முடைய கடன் பிரச்சனை, நோய் இது எல்லாமே தீர்வதற்கான அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். இத ருண ரோக பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய். இது எல் இது ரெண்டுமே மனுஷனுக்கு தீர்ந்தா போதும், நிச்சயமா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பௌர்ணமி தினத்துல செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரம் ஒண்ணு இருக்கு, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதற்கு நமக்கு தேவையானது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பயன்படுத்தி நம்ம எது கேட்டாலுமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட இந்த கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தையும் பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனை தீர்ப்பதற்குரிய ஒரு வழிபாட்டு நாள். இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல இருக்கு. கடன் தொடர்பான பிரச்சனை முற்றிலும் நீங்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில பலவிதமான பரிகாரங்களை நம்ம செய்யறோம். அந்த வகையில இந்த உப்பு வச்சு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமா நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையா இருக்கிறது செவ்வாய்க்கிழமை. ஒருத்தருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவான வழிபாடு செய்யறதுனால செவ்வாய் பகவானின் அருளால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். அதனாலதான் செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியான முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் பலரும் வழிபாடு செய்வாங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்காக இப்ப செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரை, அதாவது இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க இதை செய்யணும். இந்த ஒரு மணி நேரத்தை நீங்க தவற விடக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, மதியம் ஒண்ணு டு இரண்டு செவ்வாய் ஓரை, இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரை. ஆனா இந்த பரிகாரத்தை நீங்க இரவு நேரத்துல செய்வதுதான் நல்லது. இதற்கு நமக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதை சுத்தமான கண்ணாடி கிண்ணமா பார்த்து எடுத்துக்கோங்க. இதற்கு கண்ணாடி கிண்ணம் தான் நம்ம பயன்படுத்தணும். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி ஆஹ் நிரம்ப கண்ணாடி கிண்ணம் நிரம்ப கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அதற்கு மேல இருபத்தி ஏழு மிளகு அப்படியே தூவி விடுங்க. அதோட நடுப்பகுதியில ஒரே ஒரு கட்டி பச்சை கற்பூரத்தை வைங்க. இப்போ இந்த கிண்ணத்தை உங்களுடைய நிலை வாசலின் மூலையிலேயோ இல்லைன்னா குலதெய்வத்தின் படத்திற்கு முன்னாடியோ வச்சிடணும். இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும், அதே இடத்துல இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த எல்லாத்தையுமே எடுத்து சிவப்பு நிற துணியில மூட்டையா கட்டிக்கோங்க. கிழக்க பார்த்தவாறு நீங்க நின்னுக்கணும். உங்களுடைய தலைய வலமிருந்து இடமா மூன்று முறை, இடமிருந்து வலமா மூன்று முறை நீங்க சுற்றி இத இந்த மூட்டை இந்த மூட்டையை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில போட்டுருங்க. ஒருவேளை உங்க பக்கத்துல ஓடுற தண்ணி எதுவும் இல்லை அப்படின்னா உப்பு கொட்டி வச்சிருந்தீங்கல்ல கிண்ணம், அந்த கிண்ணத்துல தண்ணீரை பிடிச்சு உப்பு கொட்டிடுங்க. மிளகையும் கற்பூரத்தையும் ஒரு அகல் விளக்குல வச்சு எரிச்சிடுங்க. வெளியில கொண்டு போய் வச்சு தண்ணீர் உப்புல க முழுமையா கரைந்ததும் அதை எடுத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இந்த முறையில தொடர்ச்சியா நீங்க மூன்று செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாலே எப்பேற்பட்ட கடன் சுமையா இருந்தாலும் அது படிப்படியா விலகும். வழிபாடா இருந்தாலும் பரிகாரமா இருந்தாலும் முழு மனதோடு செய்தோம் அப்படின்னா அதனுடைய பலனை நம்மால் பெற முடியும். அதே மாதிரி பரிகாரத்தை செஞ்சுட்டு அமைதியா இருக்காம நம்முடைய பிரச்சனை தீர்வதற்குண்டான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அந்த முயற்சிகளின் பலனாலும் பரிகாரத்தின் பலனாலும் விரைவிலேயே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளால வெளிவர முடியும். முழு நம்பிக்கையோட நீங்க முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் பௌர்ணமி வருது, அதிசக்தி வாய்ந்த நாள், இதுல செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொடர்ச்சியா இந்த செவ்வாய் ஓரையில இந்த மாதிரி செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளாலும் செவ்வாய் பகவானின் அருளாலும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைங்கிறது முற்றிலும் தீரும். எவ்வளவு பரிகாரம் செய்தோம், எவ்வளவு முயற்சிகள் செய்தோம், கடன் அடையல அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த முறையில இந்த நேரத்துல முருகப்பெருமானுக்கு இது போன்று வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவரலாம். கடன் பிரச்சனை படிப்படியா விலகுவதை நம் கண்ணாலே நம்ம உணரலாம். நாளைய தினம் இந்த ஒரு ஒரு மணி நேரத்தை தவற விடாதீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் கடன் தீரும், பணம் பெருகும், வாழ்க்கையில உள்ள அனைத்து கஷ்டமும் தீரும். முருகப்பெருமானின் பாதத்தை பிடிச்சுக்கோங்க. முருகனின் அருளால் முருகப்பெருமானோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில அனைத்து சந்தோஷங்களையும் நம்ம பெறலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.